இருக்குது. காஞ்சிபுரம் 40 வேக்கன்சி, செங்கல்பட்டு 152, ராணிப்பேட்டை 119, வேலூர் 112, திருப்பத்தூர் 301, தருமபுரி 400 வேக்கன்சி பாருங்கள். தருமபுரியில் அதிகமாக இருக்குது. திருவண்ணாமலையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது பாருங்கள், 659 பணியிடங்கள். விழுப்புரம் 167, கள்ளக்குறிச்சி 317, சேலம் 196 பணியிடங்கள், நாமக்கல் வந்து 69, ஈரோடு 137, திருப்பூர் 219, நீலகிரி 31, கோயம்புத்தூர் 113, திண்டுக்கல் 13, கரூர் 48, திருச்சிராப்பள்ளி 66, அரியலூர் 67, பெரம்பலூர் 3, கடலூர் 139, நாகப்பட்டினம் 7, மயிலாடுதுறை 32, திருவாரூர் 34, தஞ்சாவூர் 80, புதுக்கோட்டை 145, சிவகங்கை 87, ராமநாதபுரம் 49, தூத்துக்குடி 1. கிருஷ்ணகிரி பாருங்கள், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. 871 பணியிடங்கள், இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? மதுரை பார்த்திங்கன்னா மதுரையில் 1 தான் இருக்குது, சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நியமன தேர்வுக்கு கண்டிப்பாக படிங்க, சரிங்களா? செகண்ட் கிரேட் வேக்கன்சி எவ்வளோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வணக்கம். இந்த வீடியோவில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிட விவரம் மாவட்ட வாரியாக நாம் வந்து பார்க்கலாம். திருவள்ளூர் பாருங்கள், 130 வேக்கன்சி இருக்குது. காஞ்சிபுரம் 40 வேக்கன்சி, செங்கல்பட்டு 152, ராணிப்பேட்டை 119, வேலூர் 112, திருப்பத்தூர் 301, தருமபுரி 400 வேக்கன்சி பாருங்கள், தருமபுரியில் அதிகமாக இருக்குது. திருவண்ணாமலையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது பாருங்கள், 659 பணியிடங்கள். விழுப்புரம் 167, கள்ளக்குறிச்சி 317, சேலம் 196 பணியிடங்கள், நாமக்கல் வந்து 69, ஈரோடு 137, திருப்பூர் 219, நீலகிரி 31, கோயம்புத்தூர் 113, திண்டுக்கல் 13, கரூர் 48, திருச்சிராப்பள்ளி 66, அரியலூர் 67, பெரம்பலூர் 3, கடலூர் 139, நாகப்பட்டினம் 7, மயிலாடுதுறை 32, திருவாரூர் 34, தஞ்சாவூர் 80, புதுக்கோட்டை 145, சிவகங்கை 87, ராமநாதபுரம் 49, தூத்துக்குடி 1. கிருஷ்ணகிரி பாருங்கள், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. 871 பணியிடங்கள், இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? மதுரை பார்த்திங்கன்னா மதுரையில் 1 தான் இருக்குது, சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நியமன தேர்வுக்கான நியமன தேர்வுக்கு கண்டிப்பாக படிங்க, சரிங்களா? செகண்ட் கிரேடு வேக்கன்சி எவ்வளோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.